நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட். சூரிய வெளிப்புறத்தை ஆய்வு செய்யும் ஆதித்யா எல் ஒன் விண்கலம். முக்கிய சுவாரஸ்ய தகவல்கள். இந்தியாவின் சந்திராயன் நிலவில் காலடி வைத்ததை கொண்டாடி வரும் நிலையில் தற்போது சூரியனை ஆய்வு செய்ய ஆதித்யா எல் ஒன் என்ற விண்கலம் ஏவப்பட்டுள்ளது. இது குறித்து முழு சுவாரஸ்ய தகவல்களை பார்க்கலாம். இந்த பூமியை விட நூற்றி ஒன்பது மடங்கு விட்டம் கொண்டது சூரியன். பூமியை விட பத்தாயிரம் மடங்கு பரப்பளவு கொண்டது சூரியன். மொத்த உருவத்தில் பூமியை விட பத்து லட்சம் மடங்கு பெரியது சூரியன். சூரியனின் எடை பூமியை விட மூன்று லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் மடங்கு அதிகம். அதாவது சூரியனுக்குள் பூமியை பொருத்தினால் பதிமூன்று லட்சம் பூமிகளை பொருத்த முடியும் என்கின்றனர் அறிவியல் அறிஞர்கள். இந்த நிலையில் சூரியனை ஆய்வு செய்யும் நோக்கில் உலக வல்லரசு நாடுகள் பல்வேறு முயற்சிகளை இதற்கு முன்பு மேற்கொண்டுள்ளன. அந்த வரிசையில் இந்தியா தற்போது முதன்முறையாக சூரியனை நோக்கி விண்கலத்தை அனுப்பியுள்ளது. பி எஸ் எல் வி rocket மூலமாக இந்த ஆதித்யா எல் ஒன் என்ற விண்கலம் அனுப்பப்படுகிறது. எல் ஒன் என்ற பகுதிக்கு செல்வதால் இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சூரியனை சுற்றியுள்ள வளிமண்டல பகுதிகளை L one, L two, L three, L four என குறிப்பிடுகின்றனர். இதில் இந்தியா தற்போது எல் ஒன் பகுதிக்கு விண்கலம் அனுப்பியுள்ளது. இந்த விண்கலம் நேரடியாக சூரியனுக்கு போகாது. பூமியிலிருந்து சூரியன் சுமார் பதினைந்து கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தற்போது நாம் அனுப்பக்கூடிய இந்த விண்கலம் பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் வரைதான் செல்லும். அதாவது பூமியிலிருந்து சூரியனுக்கு இருக்கும் மொத்த தூரத்தில் வெறும் ஒரு சதவிகித தூரம் மட்டுமே இந்த விண்கலம் செல்லும். அங்கு எல் ஒன் பகுதியில் நிலை நிறுத்தப்படும். அங்கிருந்தபடியே சூரியனின் வெளிப்புறத்தை இந்த விண்கலம் ஆய்வு செய்யும். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை பதினெட்டு லட்சம் டிகிரி ஃபாரன்ஹீட், கீழ்பரப்பு வெப்பநிலை பத்தாயிரத்து முன்னூற்று நாற்பது டிகிரி ஃபாரன்ஹீட். சூரியன் குறித்த ஆராய்ச்சியில் உள்ள சிக்கல்களுக்கு இந்தியாவின் இந்த ஆய்வு தீர்வுகளை தரும் என நம்பப்படுகிறது. இந்த விண்கலத்தில் ஏழு தனித்தனி கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கருவியும் ஒவ்வொரு பணியில் ஈடுபடும். இந்தியா டைம்ஸ் மற்றும் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் தகவலின்படி இந்த பணிக்கான பட்ஜெட் சுமார் நானூறு கோடி ரூபாய் ஆகும். இந்த பணம் விண்கலத்தை வடிவமைக்கவும் உருவாக்கவும் ஏவவும் இயக்கவும் பயன்படுத்தப்படும். சூரியனின் கரோனாவை ஆய்வு செய்ய தேவையான கருவிகள் மற்றும் உபகரணங்களை வாங்கவும் இது பயன்படுத்தப்படும். நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு ஆறு நாட்கள் இந்த ஆய்வு நடைபெறும். இதற்கான கருத்துருவாக்கம் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு செய்யப்பட்டு தற்போது படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இறைவனின் அதிசயங்களை ஆய்வு செய்யும் உலகின் அதிமேதாவி அறிவியல் அறிஞர்களால் கூட இன்னும் பல கேள்விகளுக்கு விடை கண்டுபிடிக்க முடியவில்லை.